ட்ரம்ப் எப்படி பொய்களை அவிழ்த்து விடுவாரோ அதே போன்று ragulganthi சமீபத்தில் பேசிய கருத்து அவருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியை உலுக்கி இருக்கிறது. ragulganthi தேர்தல் ஆணையம் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரமற்றவை என்று தேர்தல் ஆணையம் மற்றும் புள்ளி விவரங்கள் வெளிப்படையாக விளக்குகின்றன. மகாராஷ்டிராவில் பொதுத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு இடையே வாக்காளர் சேர்ப்பு வழக்கமானது என்றும் இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பதில் கூட அதைவிட அதிகளவு புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்ட போதும் யூபிஏ வெற்றி பெற்றது என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நான்கு புள்ளி நான்கு சதவீதம் புதிய வாக்காளர்கள் மட்டும் சேர்க்கப்பட்டுள்ளனர். மகாராஷ்டிராவில் பெரியவர்கள் எண்ணிக்கையை விட வாக்காளர்கள் அதிகம் என கூறப்படுவது பொய்யான செய்தி. இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு சரியான தரவு இல்லாத நிலையிலும் தற்போதைய வாக்காளர் எண்ணிக்கை மக்கள் தொகை கணிப்புகளுடன் பொருந்துகிறது. மேலும் மரணமடைந்தோர் மற்றும் நகல் பெயர்கள் நீக்கப்படும் எஸ் ஐ ஆர் நடைமுறை செயல்படுகிறது. வாக்குப்பதிவில் மாலை ஐந்து மணிக்கு பின் அசாதாரண வாக்கு அதிகரிப்பு நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டும் பொய்யானது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் வாக்கு சராசரி இயல்பான அளவில் தான் இருந்தது. அதேபோல வாக்காளர் பட்டியல் டிஜிட்டல் பிடிஎஃப் வடிவில் தேர்தலுக்கு முன்பே அனைத்து கட்சிகளுக்கும் வழங்கப்படுகிறது. காங்கிரஸ் வேட்பாளர்கள் யாரும் புகார் செய்யவோ நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யவோ இல்லை. கர்நாடகாவின் மகாதேவபுரா தொகுதி குறித்து ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஆதாரம் கேட்கப்பட்டும் அவர் மறுத்துவிட்டார். பாஜக வென்ற நான்கு தொகுதிகளும் சிறுபான்மை அதிகமில்லாத பகுதிகள். ஆனால் காங்கிரஸ் வென்ற சில தொகுதிகளில் ஒரே நபரின் பெயர் பல இடங்களில் இடம்பெற்றது. வீட்டு எண்கள் இல்லாத வாக்காளர்கள் இருந்தது போன்ற முறைகேடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவின் மாலேகான் சென்ட்ரல், கர்நாடகாவின் சிவாஜி நகர், சாம்ராஜ்பேட்டை போன்ற சிறுபான்மை ஆளுமை கொண்ட காங்கிரஸ் வலுவான பகுதிகளில் வாக்காளர் எண்ணிக்கையில் அசாதாரண உயர்வு காணப்பட்டு ஒரே பக்கம் வாக்கு சாய்வு ஏற்பட்டது. இதையே தேர்தல் ஆணையம் உண்மையான தேர்தல் முறைகேடாக குறிப்பிடுகிறது. பீகாரில் எஸ் ஐ ஆர் மூலம் அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் நாடு முழுவதும் இந்த நடைமுறையை செயல்படுத்தும் முயற்சிக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிப்பது கேள்விக்குறியாகியுள்ளது.